ரெண்டு பேரும் ஃபோனே தான் வேலை. ஆ, டெய்லர் ஒர்க் பார்க்குறாங்க. நீ என்னம்மா பண்ணுற?
பாலை வாங்கிட்டு வந்தோடனே அப்புறம் இங்கே தான் கடை இருக்குது, பால் கடை. வந்தோடனே நேர் பால் போய் வாங்கிட்டு வந்து ப்ரூ தூள் வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆஃப் பண்ணிட்டியா?
எனக்கு என்னுடைய ஃபேவரட் ப்ரூ தூள் வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆ.
அப்புறம் நீ வந்து நான்
நான் வந்து இங்கே பாருங்க, தக்காளி வதக்கறக்காக கட் பண்ணி வச்சிட்டேன். தோசை தான் ஊற்றணும். தக்காளி இன்னைக்கு ஃபுல் ரேட்டுங்களாமாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
50 ரூபாய்க்கு கிலோ. நான் எப்பவும் இப்போ இந்த 2-3 வாரத்துக்கு முன்னாடி இங்கே வரும்போது தான் வாங்கினோம். 2 கிலோ 60 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நான் தக்காளி ரேட்டே எனக்கு தெரியாது. அப்புறம் பார்த்தா இன்னைக்கு போனால் 100 ரூபா 2 கிலோ.
நான் இன்னைக்கு வந்து கடையை தக்காளி வதக்கலாம், தோசைக்கு நல்லா இருக்கும் அப்படி ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு கத்திரிக்காய் உடம்பு வதக்கலான்ட்டு இன்னைக்குன்னு பார்த்து கட் பண்ணுறேன். இன்னைக்கு 50 ரூபா. ஆ.
50 ரூபா. அப்புறம் காலையில் தோசை சுட்டமில்ல, இப்போ பணியாரம் சுடாமல் சுட கல் எட்டு வராமல் வந்துருக்கிறேன்.
தோசை தான், பணியாரம் சுட்டுல தோசையை சுட்டு உன்னை 3 வேளைக்கு 4 வேளைக்கு தோசையே தின்னு.
தோசையவே அதுக்கு சூ பண்ணுற பணியாரம்.
நீ சொல்லானுமா, அங்கேயும் சொல்ல வேண்டியதானம்மா.
நீ சொல்லிட்டு உட்காந்துருந்தீ 4 மணிக்கு பணியாரம் பணியாரம் சுடுவான்னு சொல்லி.
அது நேற்று சொன்னேன், நேற்று தான் சொன்னேன்.
ஓ சாமி. சரிங்க நண்பர்களே, நான் வந்து சந்தையில் தக்காளி வாங்கிட்டுங்க.
ம்.
சுகாஸ் வந்து உருளைக்கிழங்கு போண்டா கேட்டுச்சு. சரின்ட்டு உருளைக்கிழங்கு போண்டா வாங்கிட்டு வந்தாச்சுங்க. நீ இந்த ப்ரூ தூளை போட்ட உடனே உருளைக்கிழங்கு போண்டாவையும் போய் தின்ட்டு சூப்பராக தின்ட்டு.
ம். இந்த பைப்பு வேறு உடஞ்சி போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி சொட்டிகிட்டே இருக்குது. இது இலவசம் வாங்கி வச்சது, அதையே வச்சு.
அதுக்கு தான் அந்த எலக்ட்ரிஷியன் கடையில் கேட்டு பார்த்தோம்னா இதுக்கு தனியாக பைப் கிடைக்குமில்லோ?
ம், அது அவங்க அப்பா ரெடி பண்ணுறன்ட்டு அப்படி.
கிடைக்காதுக்கு.
அதனால் அதை அப்படியே இப்படி கட்டி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் காஃபி போட்டுட்டு அப்புறமா பஜ்ஜி போண்டா சாப்பிட்டு, இந்த டைம் இனிமேல் சாப்பிடவே கூடாதுமா, அவாய்ட் பண்ணிக்கோன்னு பார்க்குறேன் நான்.
பஜ்ஜிவா?
இந்த டைமில் ஆயில் ஐட்டமே சாப்பிடவே கூடாது. சாயந்தரங்கையும் சாப்பிட்டு விட்டுறணும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ சாப்பிட்ற டைம் ஆகிப்போச்சு 7 மணிக்கு மேலே. இப்போ இதை சாப்பிட்டு அப்புறம் தோசை சுட்டு 9 மணிக்கு சாப்பிட்டு இதெல்லாம் தேவையில்லாத.
இல்லை அதுதான் அதையும் கேட்டுச்சு.
அதுதான் சுகாஸ் தான் கேட்டுச்சு.
அது உருளைக்கிழங்கு போண்டா கேட்டதுனால சரி நம்ம தட்ட முடியாதேன்ட்டு வாங்கி கொடுத்தேன். அது 50 ரூபாய்க்கு.
அதான் இனிமே சொல்கிறேன், இனிமே செஞ்சால் நேரமாக செஞ்சு சாப்பிட்டுக்கோணும், இல்லை நேரமாக வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கணும்.
அது எங்கள் ஊர் புள்ள வேறு கடை வச்சுருக்குதா, தக்காளி கடை, அதுக்கிட்ட தான் வாங்கினேன் 50 ரூபாயின்னு.
ம். ஆனால் நேரமாக வாங்கிட்டு வர்றதுக்கு முடியறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். சந்தைக்கு போகிறது 6:30க்கு மேலே போகிறதுனால வீட்டுக்கு வர 7 மணி ஆயிடுது. அதனால 7 மணிக்கு தான் சாப்பிட்றேன் எப்போவுமே.
நான் போய் சந்தைக்கு போகாதுக்கு முந்தி, ஐயா நீங்கள் உங்கள் ஊருக்காரன்னு சொல்லிட்டு வாங்குவீங்களா, அதோ அங்கே இருக்கிறாங்க பாரு கடை அப்படின்னு நேராக கூட்டிகிட்டு போகுது.
சரி சரி
ஒரு டைம் சொன்னால் அப்படி தெரிஞ்சு வச்சுட்டு.
சரி, காஃபி போடு, நான் தக்காளி வதக்கிட்டு வந்துடுறேன். ஆ, வதங்கிட்டு இருந்துச்சுன்னா
ஆமாங்க நண்பர்களே, அதுங்க குழந்தைங்க கேட்குதுன்னு வாங்கியாச்சு.
ஆராதனா குட்டி வேறு நேரமாக தூங்கிடுவாங்க. தோசையை சுட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் நம்ம மெதுவாக சுட்டுக்கலாம்.
ஆமாம், நான் ப்ரூ காப்பி வச்சுங்க நண்பர்களே, ஒரு டம்ளர் குடிச்சிக்கலாங்க நீட்டாக.
ம். ஓகே வைங்கள். இதுதான் இப்போ நடந்துட்டுருக்குது எங்கள் வீட்டில்.